இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் வாசகங்களை பார்க்கிறோம். இன்று இயேசு கிறிஸ்து இந்த வாசகத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருவது, திருச்சபையை யாரிடம் நான் கட்டுகிறேன் என்று சொல்லித் தருகிறார். எவர் வழியாக திருச்சபை கட்டப்படுகிறது என்று சொல்லித் தருகிறார். எத்தகைய மனப்பான்மை, எத்தகைய விசுவாசம் என்று சொல்லித் தருகிறார். பாருங்க, இந்த திருச்சபையை கட்டுவது என்பால் நமக்கு தெரிந்த ஒரே ஒரு காரியம், ஆண்டவர் பேதுருவின் மேல் திருச்சபையை கட்டுகிறேன் என்று சொன்னார் என்று நாம் நினைக்கிறோம் இல்லையா? அது உண்மைதான். ஆனால் பேதுருவின் மேல் கட்டுகிறேன்னு சொன்னாரா? இல்ல. அப்ப என்ன சொன்னார்? பேதுரு என்ற மனிதனின் மேல் கட்டுகிறேன் என்று சொன்னாரா? இல்ல. அப்ப என்ன பார்க்கலாம். இன்னைக்கு மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினாறு வசனங்கள் பதிமூன்றிலிருந்து பத்தொன்பது. இயேசு பிலிப்பு செசாரியா நகர்ப்புறம் வந்து தம் சீடரை பார்த்து, மனுமகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அவர்களோ, சிலர் ஸ்நாபகர் என்று சொல்கிறார்கள், சிலர் எலியாஸ் என்று, சிலர் எரேமியாஸ் என்று, இறைவாக்கினர் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள் என்றனர். நீங்களோ நான் யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று இயேசு அவர்களை கேட்டார். இயேசு ராயப்பர், அதாவது சீமோன் ராயப்பர் மறுமொழியாக, நீர் மெசியா, உயிருள்ள கடவுளின் மகன் என்றார். நச்சுன்னு சொல்லிட்டார், இருக்கிறத கரெக்டா சொல்லிட்டார். மற்றவங்க யாருமே இதை சொல்லலை, அவர் தான் சொல்றார் பாருங்க. அதனால இப்ப இங்க என்ன ஆயிடுச்சு? சீமோனே, நீ பெயர் பெற்றவன், ஏனெனில் இதை உனக்கு வெளிப்படுத்தியது மனித வல்லமை அன்று, வானகத்திலுள்ள என் தந்தையே. மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் பெயர் பாறை. சீமோனே, உன்மேல் திருச்சபை கட்டுகிறேன் இல்ல, உன் பெயர் பாறை என்று அவனுக்கு பெயரை மாற்றி விட்டார். ஏன்? அவன் விசுவாசத்தின் அடிப்படையில் அவன் பாறையாகி விட்டான். அந்த பாறையின் மேல் என்ன செய்கிறார் பாருங்க. ஆகவே வானகத்தில் உள்ள என் தந்தையை இதை உனக்கு வெளிப்படுத்தினார். உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மேல் திருச்சபையை கட்டுவேன், இந்த பாறையின் மேல் திருச்சபையை கட்டுவேன், உன்மேல் திருச்சபையை கட்டுவேன். நெவர், இந்த பாறையின் மேல் திருச்சபையை கட்டுவேன். அவ பாறை என்பது என்ன? புத்திசாலி என்பது யார்? பாறையின் மேல் வீடை கட்டியவன். ஆண்டவர் சொல்வார் இல்லையா, மணலின் மேல் அல்ல, பாறையின் மேல் வீட்டை கட்டியவன். அப்போ இந்த தன்மை, விசுவாசத்தன்மை, நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே மெஸ்ஸியா என்று அறிக்கையிடுகிற அந்த தன்மை. ஆண்டவரே மெஸ்ஸியா என்று அறிக்கையிடுபவன் மீட்பு அடைவான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே மெஸ்ஸியா என்று தன் உள்ளத்தில் விசுவசிப்பவன் கடவுளுக்கு ஏற்புடையவனாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரைட்? எவனும் ஆண்டவர் மெஸ்ஸியா என்று அறிக்கையிட முடியாது. பரிசுத்தாவியின் ஏவுதலால் அன்றி எவனும் ஆண்டவர் மெஸ்ஸியா என்று அறிக்கையிட முடியாது. வேதாகமம் சொல்லுகிறது இல்லையா? நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப இன்னைக்கு இதை அறிவித்தது யார்? அதனால்தான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீயாகவே இதை செய்யல, உனக்கு கடவுள் தான் உனக்கு இதை கொடுத்தார், இதை செய்ய செய்திருந்தார் பாருங்க. மேலும் நான் உனக்கு, அப்போ அவர் எனக்கு உனக்கு வெளிப்படுத்தியது மனித வல்லமை என்று வானகத்திலுள்ள என் தந்தையே என்று சொல்கிற அந்த தன்மையை பார்க்கிறோம். அப்போ இந்த வெளிப்பாடை பெறுகிறவர்கள் மேல் திருச்சபை கட்டப்படுகிறது. அண்டர்ஸ்டாண்ட்? இந்த வெளிப்பாடை பெறுகிறவர்கள் மேல். அப்போ ஆண்டவர் தான் சொன்னாரு, நான் மேலெழுந்து சென்ற பிறகு பரிசுத்த ஆவியை அனுப்புவேன், அவர் உங்களுக்கு என்னை வெளிப்படுத்துவார். அப்போ அவரை வெளிப்படுத்த வெளிப்படுத்துகிறவர்கள் மேல் திருச்சபை கட்டப்படுகிறது, எல்லோர் மேலும் அல்ல. அவர் வெளிப்பட வேண்டும், நம்மில் வெளிப்பட வேண்டும், நம்மில் திருச்சபை கட்டப்படும். அப்போ அவர் வெளிப்படணும்னா பரிசுத்தாவியானவர் வந்த உடனே நாம யாராகிறோம்? நாம பழைய மனிதனாக அல்ல, புது மனிதனாக மாறுகிறோம். அதனால்தான் இங்கே அவருடைய யோனாவின் மகன் சீமோனே உன்மேல் திருச்சபை கட்டுகிறேன்னு சொல்றதுக்கு பதிலா அவர் உன் பெயர் பாறை, அந்த பாறையின் மேல் நான் திருச்சபை கட்டுகிறேன் என்று சொல்கிறார். ரைட்? இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நரகத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா, வானகத்தின் திறவுகோல்களை உனக்கு கொடுப்பேன். எதெல்லாம் மண்ணகத்தில் நீ கட்டுவாயோ அதெல்லாம் விண்ணகத்திலும் கட்டப்பட்டதாகவே இருக்கும். எதெல்லாம் மண்ணகத்தில் நீ அவிழ்ப்பாயோ எதெல்லாம் விண்ணகத்திலும் அதெல்லாம் விண்ணகத்திலும் அவிழ்க்கப்பட்டதாகவே இருக்கும் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நாம் பார்க்கிறோம் இந்த நம்ம இசையாஸ் இருபது இருபதாவது வசனம் இல்ல இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படி எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அதிலே எலியாக்கிம் என்ற ஒருவரை நான் எழுப்புவேன். அந்த எலியாக்கிம் அவனுக்கு நான் தாவீதின் திறவுகோலை கொடுப்பேன். அவன் அதை அவன் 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 ஒன்றை மூடினால் அது மூடப்பட்டதாகவே இருக்கும், அவன் ஒன்றை திறந்து விட்டால் அது திறந்து விடப்பட்டதாகவே இருக்கும் என்று இந்த இறைவாக்கு அங்கே சொல்லப்பட்டு விட்டது. ஆகவே அது இங்கே ஆண்டவர் அதை நினைவுறுத்தி நீ எதை கட்டுவாயோ நீ எதை அவிழ்ப்பாயோ என்ற வார்த்தையை அவர் சொல்கிறார். பாருங்க, what is Eliakim? What is El? El means God, right? El Shaddai, Elohim என்று கேள்விப்படுகிறோம் இல்ல? அப்போ எல்லோயி எலோயி லாமா சபத்தானி என்று இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொல்வது. அப்ப El stands for God, Yakim means கடவுள் கட்டுகிறார் என்பது அதனுடைய பொருள். அப்போ திருச்சபை கட்டப்படுவதனுடைய அந்த வார்த்தை எல் யாக்கிம் என்று அங்கு சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். கடவுள் கட்டுகிறார், மனிதன் கட்டுவதல்ல திருச்சபை. நம்ம பிளான்ல திருச்சபை எல்லாம் கட்ட முடியாது, ரைட்? கடவுள் கட்ட வேண்டும். அப்போ நாம் பாறையாக மாற வேண்டும், வேறொரு வேறொரு மனிதனாக நாம் மாற வேண்டி இருக்கிறது. அப்புறம் தான் நம் மேல் திருச்சபையை அவர் கட்ட முடியும். நாம் நம்முடைய புத்திசாலித்தனங்களினால் நாம் எதையுமே செய்துவிட முடியாது. ரைட் ரைட் அதான் இந்த வாசகம் சொல்கிறது. பாருங்க, இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிற இந்த திருச்சபை கட்டப்பட்ட இந்த மனிதனுக்கு நிகழ்ந்த இந்த மனிதனுக்கு நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியை முதல் வாசகமாக பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பணி பன்னிரண்டு வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய.
அக்காலத்தில் ஏரோது அரசன் திருச்சபையினர் சிலரை துன்புறுத்த முற்பட்டான். அருளப்பரின் சகோதரனான யாகப்பரை வாளால் கொன்றான். அது யூதர்களுக்கு மகிழ்ச்சி அளித்ததைக் கண்டு ராயப்பரையும் கைது செய்தான். இது நிகழ்ந்தது புளியாத அப்ப திருவிழா நாட்களில். கைது செய்த பின் அவரை சிறையில் வைத்து காவல் காக்க நான்கு படைவீரர்கள் கொண்ட நான்கு குழுக்களிடம் ஒப்படைத்தான். பாஸ்கா முடிந்தது மக்கள் முன்னிலையில் அவரை விசாரணைக்காக நிறுத்தலாம் என நினைத்திருந்தார். இதில் ரொம்ப முக்கியமானது என்னது? இது நிகழ்ந்தது புளியாத அப்ப திருவிழா நாட்களில். மிக முக்கியமான ஒரு வார்த்தை, நம்ம வரலாம் அதற்கு. ஆகவே இங்க என்ன நடக்கிறது? ராயப்பர் இவ்வாறு சிறையில் இருக்கையில் திருச்சபை அவருக்காக கடவுளிடம் இடையறாது மன்றாடி கொண்டிருந்தது. திருச்சபைனா இன்னைக்கு இருக்கிற இருநூத்தி எண்பது கோடி பேரா? நானும் ஸ்மால் சர்ச் அப்போ இருந்தது இல்லையா, ஒரு சிறிய. ஏன்னா இது முடிஞ்ச உடனே நேரம் அவர் ஒரு வீட்டுக்கு தான் போவார். அந்த வீட்டில் குழுமி இருந்த அந்த சிறு மனித கூட்டம் அவர்கள் தான் அது திருச்சபை என்று இங்கே மென்ஷன் ஆகிறது. அப்ப திருச்சபை என்று சொல்லும் பொழுது நாம் முதலிலே பார்க்க வேண்டும், திருச்சபை என்பது அது ஒரு கட்டடம் அல்ல. நமக்கு தெரியும், பவுல் நமக்கு சொல்லிட்டார், மனிதர்கள் கட்டும் கட்டிடங்களில் கடவுள் வந்து தங்குவதில்லை. ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டார். கிறிஸ்துவும் அதை முதல்ல சொல்லிட்டார். ஏன்னா நீங்க ஆலயம் சொல்ற இந்த ஆலயம் கல்லின் மேல் கல்லிராதபடி இடித்து போடப்படும் என்று சொல்லிவிட்டார். ஆலயம் கான்செப்ட் இங்கே உடஞ்சு போச்சு இல்லையா? அது கிறிஸ்து விட்டவே உடஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பவுல், அப்புறம் பீட்டர் எல்லாருமே அதை உடைச்சிட்டாங்க. அந்த கட்டட கட்டட ஆலய அந்த மனப்பான்மையை உடைத்து விட்டார்கள். ஆனால் இன்று நம்மிடம் இந்த கட்டட ஆலயம் தான் அது நமக்கு திருச்சபை என்று சொல்லுகிற அந்த ஒரு பெயரில் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எதா இருந்தாலும் அந்த கட்டடத்திற்குள், அந்த கேம்பஸ்க்குள், அந்த வளாகத்திற்குள் தான் கடவுளை கா பேசணும், அவர்கிட்ட ஜபிக்கணும், ஏதாவது அது சம்பந்தமான காரியங்கள் எல்லாம் அந்த வளாகத்திற்குள் தான் என்று நாம் நினைத்து வைத்திருக்கிற இந்த திருச்சபை அதை அன்னைக்கே உடைச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. அப்பவே இயேசு கிறிஸ்து அப்பவே உடைச்சு போட்டார். இன்னைக்கு மறுபடியும் தோன்றி நம்மிடம் அதை குழப்புகிறது, அதை குழப்புகிறது, நம்மை குழப்பி வைத்திருக்கிறது. ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆகவே நாம பழைய பீட்டரா இருக்க முடியாது. நாம பாறையாக மாறினால், நாம் விசுவசித்தால் இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர், அவர் மட்டுமே ஆண்டவர், கூட ரெண்டு கிடையாது, அவர் மட்டுமே ஆண்டவர் என்பதை விசுவசிக்க கற்றுக்கொள்பவனுக்கு அவர் என்ன ஆகிறது? அதே பரிசுத்தாவி தான் அதை செய்யணும் நமக்கு. அப்ப நாம காட்டுற ஆர்வத்தின் அடிப்படையில் அது அமையும். எந்த ஆர்வம்? அந்த ஆர்வத்தை நாம் வெளிக்காட்ட வேண்டும். அந்த ஆர்வத்தை பீட்டர் அடிக்கடி காமிச்சார், அப்படிதானே? நீர்தாம் இயேசு என்றால், நீர்தான் ஆண்டவர் என்றால் நானும் கடலில் நடக்கும்படியாக நீர் கட்டளையிடும் என்று சொன்னார். நடந்தும் முடிஞ்சு போச்சு. நீர் அவர் தான், கரையில் நிற்பவர் இயேசு தான் அப்படின்னு அவர் யோவான் சொல்லப்போ அந்த படகுல இருந்து அப்படியே குதிச்சு, மற்றவங்களாம் குதிக்கல, அவர் தான் குதிச்சார். நேரம் ஓடி போய் இயேசு கிறிஸ்துவர் வந்துட்டார். பார்க்கிறோம், இப்படியே நிறைய காரியம் பார்க்கிறோம். எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஆனா பீட்டர், இந்த பீட்டர் தான் அவரை பின்னால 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 துரத்தி துரத்தி போயிட்டே இருந்ததை பார்க்கிறோம். சிலுவையில் அந்த நேரங்களிலே பார்க்கிறோம். பயந்தார், ஓடி போயிட்டார். அப்புறமா அதற்காக மனம் வருந்தி அழுதார் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, என்னுடைய மனது முழுவதும் உமக்கே தெரியுமே என்று தன்னை முழுவதுமாக திறந்து கொடுத்ததை அந்த மனசு பாருங்க. அந்த மனசு, அந்த விசுவசிக்கும் மனசு, அந்த மனசின் மேலே தான் திருச்சபை கட்டப்படுகிறது. ஆகவே நீயும் நானும் திருச்சபையை கட்டுவதற்கு ஒரு கருவியாக நாம் இருக்கிறோமா? இருந்தா நமக்கு எந்த மனசு இருந்தா அது நடக்கும் என்பதை நாம் இதன் வழியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு மனிதனை இன்று அவர்கள் பிடித்து போயிருக்கிறார்கள். அந்த பிடித்து பிடிக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு என்ன நடந்தது என்பதை தான் அந்த முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். அப்ப பார்க்கிறது என்ன? ஏரோது அவரை விசாரணைக்கு கொண்டு வருவதற்கு முந்தின நாள் இரவில் ராயப்பர் இரு விலங்குகள் மாட்டப்பட்டு இரு படை வீரர்களுக்கிடையே தூங்கி கொண்டிருந்தார். காவலர் வாயிலுக்கு எதிரே நின்று சிறையை காவல் செய்தனர். அப்பொழுது இதோ ஆண்டவருடைய தூதர் அங்கே தோன்ற அறை முழுவதும் ஒளிமயமாயிற்று. தூதர் ராயப்பரை தட்டி எழுப்பி, சீக்கிரம் எழுந்திரும் என்றார். உடனே விலங்குகள் அவர் கைகளிலிருந்து கீழே விழுந்தன. பின் வானதூதர், உமது இடைக்கச்சையை கட்டி மிதியடிகளை தொடுத்துக் கொள்ளும் என்றார். அவரும் அவ்வாறே செய்தார். பிறகு வானதூதர், உமது மேலாடை அணிந்து கொண்டு என்னோடு வாரும் என்றார். ராயப்பர் தூதரோடு வெளியே போனார். வானதூதரின் வாயிலாக நிகழ்ந்ததெல்லாம் உண்மை என்று அவரால் உணர அவரால் உணர முடியவில்லை. ஏதோ காட்சி காண்பதாக நினைத்துக் கொண்டார். முதற் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகருக்கு செல்லும் வாயிலின் இருப்பு கதவருகில் வந்தார். அது தானாகவே திறந்தது. அவர்கள் வெளியே சென்று ஒரு தெருநெடுக நடந்து போனதும் வானதூதர் அவரை விட்டு அகன்றார். பின் ராயப்பர் தன்னுணர்வு பெற்று, உண்மையாகவே ஆண்டவர் தம் வானதூதரை அனுப்பி ஏரோதின் பிடியிலிருந்து என்னை விடுவித்து யூத மக்கள் எதிர்பார்த்தவாறு நிகழாமல் என்னை காத்தார் என்று இப்பொழுது தெரிகிறது என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. யூத மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்க? யாகப்பரை கொன்ன போர் கொன்ன மாதிரி இவரையும் கொன்னு போட்டுருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. நிகழவில்லை. யார் வந்து காப்பாத்தினா? வான தூதரே நேரடியாக வந்து இவரை காப்பாற்றுகிறார். ஆகவே திருச்சபையை கட்டுவேன் ஆண்டவர் சொன்னது ஒவ்வொருத்தரையும் கொன்னு போடுறதுக்கா? நோ, அவர்கள் வழியாக மற்ற மக்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வருவதற்கு. அப்ப இங்கே என்ன கொடுக்கப்பட்டது? சாவி கொடுக்கப்பட்டது. அப்படிதானே? அப்போ அங்கே நான் பார்க்கிற அங்கே அந்த அந்த இசையாஸ் இருபதுல நம்ம பார்க்கிற அந்த எல் யோக்கிம் என்று கடவுள் கட்டுகிற அந்த திருச்சபை, அவர் என்ன சொல்றாரு? தாவீதின் சாவியை நான் அவருக்கு கொடுப்பேன் என்று சொன்னார். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரு பீட்டருக்கு? இந்த திறவுகோலை நான் உனக்கு கொடுப்பேன் சொன்னார். அப்ப அந்த இறைவாக்கு எப்படி நிறைவேறுது பாத்தீங்களா? அப்போ அங்கே சொன்னார் அவர், அவன் அந்த தாவீதின் சாவியை வாங்கினவன் அவன் அவன் எதை அவன் திறந்து விடுவானோ எதை மூடி விடுவானோ அதை வேற யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னார். இன்னைக்கு ஆண்டவர் அதானே சொன்னார் அவர்கிட்ட, எதை கட்டுகிறாயோ எதை நீ அவிழ்க்கிறாயோ அதெல்லாம் எல்லா பொறுப்பும் உங்கள்கிட்ட தான்ப்பா, அப்படி உன் வழியாக செய்வேன்னு சொல்றேன். ஏன்னா கிறிஸ்துவே ஆண்டவர் என்பதை அவர் கரெக்டா அவர் புரிஞ்சுக்கிட்டு அதை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அவரை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டார், ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆகவே பரிசுத்தாவியானவரோட இறங்கி அவரிடம் செயலாற்றுகிற அந்த ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவருக்கு என்ன பாதுகாப்பு? வானதூதருடைய டைரக்ட் பாதுகாப்பு. இன்னைக்கு அதான் பார்த்தோம் நம்ம. வராரு, திறந்து விட்டாரு, போப்பா கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. ஆகவே அவர் போய் சென்று ஒரு அனுபவம் அங்கே இருக்கும். அது நமக்கு என்ற பகுதி அல்ல. சரி, நம்ம ஷார்ட்டா ரெண்டாவது ரீடிங் போயிட்டு வந்துட்டு நம்ம இன்னைக்கு முழு விளக்கத்திற்குள் நாம் வரலாம். ரெண்டு தீமோத்தேயு அதிகாரம் நான்கு வசனங்கள் ஆறு முதல் எட்டு மற்றும் பதினேழு முதல் பதினெட்டு முடிய.
எனக்கோ பிரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதோ என் வாழ்க்கை பலியின் ரத்தம் என வார்க்கப்படுகிறது. வாழ்க்கை பலியின் ரத்தம் என வார்க்கப்படுகிறது. சீரியதொரு பந்தயத்தில் ஓடினேன், ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை பாதுகாத்தேன். இனி எனக்கு இருப்பது ஒன்றே, நல்வாழ்வின் பரிசான வெற்றி வாகை எனக்காக காத்திருக்கிறது. இதை நீதியுள்ள நடுவராம் ஆண்டவர் அந்த இறுதி நாளிலே எனக்கு கைமாறாக அருள்வார். எனக்கு மட்டுமன்று அவரது பிரசன்னத்தை ஆர்வத்தோடு எதிர்பார்க்கும் அனைவருக்குமே அருள்வார். இதுதான் முக்கியமானது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. என்ன முக்கியமானது? Not only to Peter. திருச்சபை கட்டுவது பீட்டர் மேல் மட்டுமல்ல. பாருங்க, இந்த விசுவாசம் இப்பொழுது இவர் இவர் என்ன சொல்றாரு? பீட்டருடைய அந்த நடுப்பகுதி வந்தது. இவர் வாழ்க்கையை முடிச்சிட்டார். இவர் வாழ்க்கையை முடிச்சு விட்டார். என்ன முடிச்சிட்டார்? இவர் சொல்றார், நான் நற்செய்தி அறிவித்து விட்டேன் என்று சொல்கிறார். ஏன்னா அவர் அறிவிச்சு விட்டது எங்கன்னா ரோமையில அறிவிச்சார். ரோமை உலகம் முழுவதும் ஆண்டு கொண்டிருந்தது அந்த நேரத்தில். ஆகவே உலகம் முழுவதும் நற்செய்தி சென்றதனுடைய அடையாளத்தை அவர் பதித்து விட்டார். ஏனென்றால் அங்கிருந்து ரோமைக்கு, ரோமையிலிருந்து உலகம் முழுவதும் செல்வது அப்பொழுது வழி உண்டாயிற்று இல்லையா? ரோடெல்லாம் போட்டு ரோடுக்குள்ள முஸ்தாய்ப்பெல்லாம் பண்ண அப்பதான் இயேசு கிறிஸ்து வரார். அந்த வழியெல்லாம் நற்செய்தி பரவுதலுக்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை ஒரு ஒரு காலம் நிறைவுற்ற பொழுது இயேசு கிறிஸ்து இந்த உலகில் இறங்கி வந்தார் என்று நாம் படிக்கிறோம். அப்ப அந்த ரோமை ஆட்சி அங்கே தான் இவர் போய் இதை முடிச்சிட்டேன்னு சொல்றார். <clears throat> பாருங்க, இவருக்கு என்னென்ன அனுபவங்கள் ஆயிற்று நமக்கு தெரியும். இவரையும் இதே போன்ற ஒரு அனுபவம் இவருக்கு உண்டு. இவரும் சீலாவும் பிடிக்கப்பட்டு சிறையில் அடைபட்டு கிடந்தார்கள். அங்கே அப்பொழுது வானதூதர் தான் அங்கே வந்தார். அப்போ அங்கே ஒரு ஒரு நில அதிர்வு உண்டாயிற்று. அங்கே கட்டடங்கள் அதிர்ந்தன. அந்த காவலன், அந்த தலைமை காவலன் மிகவும் பயந்து போனான். தற்கொலை செய்து கொள்ள போனான் என்று அவர்கள் தப்பித்து விட்டார்கள் நினைத்தான். ஆகவே சங்கிலிகள் கட்டவிழ்ந்து விழுந்தது என்றெல்லாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவன் வந்து இப்படி நடக்கிறதே என்று அப்போ இவர் ஒரு குரல் கொடுத்து, சாகாத, நான் தற்கொலை பண்ணாத, நான் இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்ல, அப்ப அவன் ஓடி வந்து ஒரு காலில் விழுந்து, ஐயன் மீர், நான் மீட்பு பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது பவுல் சொன்ன வார்த்தை என்ன? இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்பதை விசுவசி என்று சொன்னார். வேற எதுவும் சொல்ல, இயேசு கிறிஸ்துடைய அம்மாவை விசுவசி, இல்லை இப்பதான் இறந்திருக்கிறாரு முடிய பரிஸ்தோவான் முதல் சாட்சியா சொன்ன, அவங்களெல்லாம் பார்ப்பா, அவங்களெல்லாம் பார்ப்பா, இந்த அதுக்கப்புறம் பாரு யாகப்பரெல்லாம் இப்பதான் கொன்னுட்டாங்க, அவரெல்லாம் பார்ப்பா, எல்லாத்தையும் அடையாளமா எடுத்துக்கப்பா. இந்த இயேசு கிறிஸ்து ஆண்டவர், கடிவாளம் கிறிஸ்து ஆண்டவர் என்று மட்டுமே விசுவசித்து அவரே வழி. அதனால ஆண்டவர் சொன்னார், நானே வழி, நானே நித்தியம், நானே உண்மை. இதை நம்புகிறவன் மேல் திருச்சபை கட்டப்படும். இவன் திருச்சபையின் அங்கத்தினராக மாறுகிறான், இவன் மேல் திருச்சபையும் கட்டப்படும் என்று சொல்றார். அப்போ அவன் கையில் சாவி கொடுக்கப்படும். அப்போ இந்த சாவி என்பது என்ன? சாவி என்பது இயேசு கிறிஸ்து, அப்படித்தானே? திறவுகோல் அவர்தான். என் வழியாய் அன்றி எவனும். இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ நம்ம பார்க்கிற இந்த காரியம், இந்த அடையாளங்களை நம்ம பார்க்கிறோம். இங்கே என்ன கொடுக்கப்பட்டது? நம்ம பார்க்கிற இந்த இசையாஸ் இருபது இருபத்தி ரெண்டு தான் நமக்கு அதை வச்சுக்கணும். எல் யக்கீம், கடவுள் கட்டுகிற அந்த திருச்சபை எப்படியாக இருக்கும்? அப்போ நம்ம பார்க்கிற திருவழிபாட்டில் நம்ம பார்க்கிறோம். மூணாம் அதிகாரத்திலிருந்து நம்ம பார்க்கிற என்ன அங்க நிறைய சபைகள் பற்றி பேசப்படுகிறது, அப்படித்தானே? ஏழு சபைகள் பற்றி பேசப்படுகிறது. அது எபேசு சபை என்று ஆரம்பித்து அது நம்ம பார்க்கிற அந்த ஆறாம் சபை பிலடெல்பியா சபை, நம்ம பார்க்கிற அந்த ஏழாம் சபை அந்த லவதோக்கிய லவதோக்கிய சபை என்று நம்ம பார்க்கிறோம். இப்ப நாம இருக்கிற காலகட்டம் என்னது? ஒரு ஒரு சபையும் ஒரு ஒரு காலகட்டத்தை குறிக்கக்கூடியது. அப்புறம் நாம இருக்கிறது என்னது? பிலடெல்பியா சபை சபையின் கடைசி காலமும் லவதோக்கிய சபையின் நம்ம அந்த ஆரம்ப காலத்திலும் நாம் இருக்கிறோம். ஆல்மோஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட் இயேசு கிறிஸ்து வருகிறது தான் அந்த லவதோக்கிய சபை. ஏன்னா அதுல தான் அவர் சொல்வார், கதவண்டை நின்று நான் தட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவார். எந்த நேரத்திலையும் வந்துருவேன் அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம பார்க்கிற இந்த பிலடெல்பியா சபை அதுதான் திருச்சபை கட்டப்படுகிற அந்த அந்த நேரம். அதைத்தான் அந்த சபை அது குறிக்கிறது. ஓகே, திருவெளிப்பாட்டில் நம்ம பார்க்கறது மூணாம் அதிகாரத்துல நாலாம் அதிகாரத்துல பார்க்கறது. அப்போ அந்த சபை கட்டப்படுகிற அந்த ஒரு தன்மை. அப்போ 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 லெவதோக்கியா சபையை நம்ம பார்க்கிறோம். கட்டப்பட்ட திருச்சபையில் யார் யார்கள் இருக்கிறார்கள்? அங்கே அங்கே விசுவசிப்பவனும் விசுவசியாதவனும் அறிந்தவனும் அறியாதவனும் இப்படி ஒரு கலப்பினம் ஒரு அங்கே இருக்கிறதே பார்க்கிறோம். கடைசி நாட்களில் இப்படி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இப்படி இருக்கிற இந்த லெவதோக்கியா சபை இப்படிப்பட்ட சபை. இதைத்தான் நெபுகத்நேசார் கண்ட அந்த கனவு. அப்போ தானியேல் அந்த கனவை விளக்கி சொன்னார். அங்கே ஒரு பெரிய உருவத்தை கண்டார் இல்லையா? மேலே தலையில அந்த அந்த பொன்னாலான அந்த தலை, அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம், நம்ம வெள்ளியாலான அந்த உடம்பு, அதுக்கப்புறம் இடுப்பு, இதெல்லாம் பார்க்குறோம். அது வெள்ளி, அது வந்து அது பித்தளையிலால், அது செம்பினாலானது. நம்ம காலை பார்க்குறோம், அது இரும்பினாலானது. அதுக்கப்புறம் பாதத்தை பார்க்கிறோம், இரும்பும் களிமண்ணும் கலந்தது என்று நாம் பார்க்கிறோம். தான் இந்த பிலடெல்பியா சபை, இந்த சாரி இந்த லெவதோக்கியா சபையை பார்க்கிறோம். இதுதான் ஒப்புமைப்படுத்திக்கணும் எப்பவுமே. அப்ப இரும்பும் கனிம களிமண் கலந்தது. அப்ப பாருங்க, ஒன்னு ஸ்ட்ராங்கு, ஒன்னு ஒண்ணுமே இல்லை. ஆனா எல்லாம் ஒன்னாவே இருக்கும். திருச்சபைக்குள்ள எல்லாம் ஒன்னாவே இருக்கும். நம்ம பார்க்கிறோம் இயேசு கிறிஸ்துவோட சீடர்கள் எத்தனை? மொத்தம் பன்னிரெண்டு. வெரி ஷார்ட், சின்ன சபை. அதுதான் சபை, திருச்சபை. அப்போ it is not church, it is சபை. அப்போ ஒரு கம்யூனிட்டி. அப்போ நம்ம இங்கிலீஷ்ல பார்க்கிறோம், இந்த இந்த வாசகத்தினுடைய இங்கிலீஷ்ல நம்ம பார்க்கும்போது, you are a rock, I will build my community on you, not the church on you, community on you. அந்த ஸ்மால் சபை பார்க்கிறோம். இயேசுனுடைய அந்த சிறிய சபை பன்னெண்டு பேர். அந்த பன்னெண்டு பேருக்குள்ளேயே ஆண்டவர் சொன்னார், இதே இந்த நற்செய்தி நம்ம படிச்சோமே, இதே வந்து யோவான்ல படிச்சோம்னா அதில் சொல்லுவாரு, நான் பன்னிரெண்டு பேரை நான் தேர்ந்தெடுத்த அந்த பன்னிரெண்டில் ஒருவன் பேயாக இருக்கிறான் என்று சொல்வார். பேயாக இருக்கிறான். ஆறாம் அதிகாரத்திலே சொல்லிடுவார். ஆறாம் அதிகாரம் முதல்லயே சொல்லிட்டார், அவன் ஒரு பேயாக இருக்கிறான். பாருங்க, பன்னெண்டு பேர்லயே ஒருத்தன் பேய் பேயாக இருக்கிறான். அவன் இன்னும் பல நாட்கள் இயேசுவோடு வழி நடந்தான். இயேசு என்ன செஞ்சாரோ அதெல்லாம் கூடவே இருந்தான். புதுமைகளையும் செய்தவன் அந்த யூதாஸ். ஆனால் பேயாக இருந்தான். என்ன ஆயிற்று? அவரால் காட்டி கொடுக்கப்பட்டான். இயேசுவே காட்டி கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். இன்னைக்கு பன்னெண்டு பேர்ல ஒருத்தன் பேயன்னா இன்னைக்கு இருநூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிறாங்களே கிறிஸ்தவர்கள். இதுல அப்ப எத்தனை பேர்கள் இருக்க முடியும் பாருங்க. அதனால்தான் அந்த கனவுல நம்ம பார்க்கிறோம், இரும்பும் களிமண்ணும் இருந்தது பார்க்கிறோம். அப்போ நம்ம திருவழிப்பாட்டில் பார்க்கிற காரியம் என்ன? மேலிருந்து ஒரு பெரிய பாறை, ஒரு பெரிய கல் வந்து அந்த பாதத்தை உடைத்து போட்டது என்று நாம் படிக்கிறோம். உடைத்து போட்டது. உடைத்து போட்டோம்னா என்ன ஆகும்? அந்த மண்ணெல்லாம் ஒண்ணு இல்லாம போயிடும். ஆண்டவர் சொல்றார், மகா பாபிலோன், அதுதான் மகா பாபிலோன். அங்கே நன்மையும் தீமையும் கலந்திருக்கிறது. கிறிஸ்து வரும் வரை அது நடக்கும். அப்போ இந்த அழிவு எவ்வளவு நேரத்தில் நடக்கும்னு சொல்றாரு? பதினெட்டாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். திருவெளிப்பாட்டில் என்ன பார்க்கிறோம்? ஒரு மணி நேரத்தில் இந்த அழிவு உண்டாகும் என்று சொல்கிறார். ஒரே ஒரு மணி நேரத்துல இந்த அழிவு உண்டாயிடும். யாருக்கு? இந்த கலப்படமான இந்த திருச்சபை. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஆண்டவர் என்று சொல்லாதவர்கள் அழிந்து போவார்கள், மண் போன்று இருக்கிறார்கள். இன்று நமக்கு நிறைய பேர்கிட்ட இந்த இந்த பிரச்சனை இருக்கே, சிலையை விட்டுடலாமா வேணாமா, ஆஹ் இங்கே இந்த நவநாள் செய்யலாமா வேணாமா, நிறைய இது மாதிரி கேட்கிறோமே, எது உண்மை எது உண்மை, இங்கேயா அங்கேயா, மதில் மேல் பூனையாக. ஆகவே இரும்பும் களிமண்ணும் கலந்த இந்த கடைசி கால திருச்சபை பிலடெல்பியா, இந்த லெவதோக்கியாஸ் திருச்சபை, அந்த உருவத்தின் அந்த பாதம் பாருங்க, இது மகாபாபிலோன் என்று வர்ணிக்கப்படுகிறது. மகாபாபிலோன்னா என்னது? கடவுளை நேரடியாக தொடர்பு, இயேசுவே ஆண்டவர், நீர் ஒருவரே ஆண்டவர் என்று சொல்ல தெரியாதவர்கள், மற்ற மற்ற மற்றவர்களே மற்ற எல்லா உலக காரியங்களையும் உலக பிடிப்புகளையும் பிடித்து கொண்டு வைத்திருக்கிறவர்கள். எனக்கு இயேசுவை விட இந்த பணம், இயேசுவை விட இந்த இந்த பெண், இயேசுவை விட இந்த பதவி, இயேசுவை விட இயேசு எல்லாம் ரெண்டாவது, எனக்கு இது வழியாது, இதுதான் முக்கியம் என்று நினைக்கிற மற்ற மற்ற காரியங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற, இயேசுவை தவிர மற்ற காரியங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற எல்லோருமே யாரை போன்றிருக்கிற? அந்த மண்ணை போன்றிருக்கிற அந்த பாறை மேலிருந்து வரும் இரண்டாம் வருகையை தான் வரும்பொழுது எல்லாவற்றையும் நாசமாக்கிவிடும். எவ்வளவு நேரத்தில் நடக்குமா? உலகம் முழுமையும் இருக்கிற இத்தகையவர்கள் ஒரு மணி நேரத்தில் அந்த இழப்புகள் நடக்கும். திருவெளிப்பாடு பதினெட்டு ஒழுங்கா படிங்க, அதுல நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அப்ப நாம யாராக இருக்க வேண்டும்? நாம் யாராக இருந்தால் நம்மேல் திருச்சபையின் அங்கத்தினராக மாறுவோம். அப்படி திருச்சபை நம்மேல் கட்டப்படும். அதனால் கட்டப்படும் நம்ம பேர் என்ன மாறும்? நம்ம மூப்பர்களாக மாறுவோம். அப்ப நம்மை நம்பி இருக்கிற ஒரு ஸ்மால் கம்யூனிட்டி, இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்த அந்த பன்னிரெண்டு பேர், அதே போன்ற ஒரு ஸ்மால் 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 திருச்சபைகள், அதனுடைய அவர்கள் மேல் அவர்களுக்கு அந்த சாவி கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்து அந்த சாவி கொடுக்கப்படுகிறது. அவன் அந்த சிறிய திருச்சபையை அவன் கிறிஸ்து பரலோகத்துக்கு கூட்டி போவான். பாருங்க, அதுதான் புளியாத அப்ப திருவிழாவில் அவர்கள் செய்தது. புளியாத அப்பம் என்ன செய்கிறது? அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்கள் கொண்டு செல்லும் பொழுது அவர்கள் நின்று கொண்டு அதை அவர்கள் புளியாத அப்பத்தை உண்டார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் அணிந்திருந்தது கச்சை என்று நம்ம பார்க்கிறோம் இல்ல, கச்சை அணிந்து கொள், நீ மிதியடியை போட்டுக்கொள் அவர் சொல்றாரு பாருங்க வானதூதர். அப்போ அங்கே சொல்லப்பட்டது என்ன? அவர்கள் நின்று கொண்டு அதை உண்ணார்கள். அப்போ கடவுள் கொடுத்திருந்த கட்டளை என்ன? நின்று கொண்டு, கச்சை அணிந்து கொண்டு, மிதியடி அணிந்து கொண்டு. ஏனென்றால் அவர்கள் ஒரு பயணம் செல்ல போகிறார்கள் இல்லையா? அந்த நாட்டை விட்டு அவர்கள் வெளியேற போகிறார்கள். அந்த இருளை விட்டு, அந்த அடிமைத்தனத்தை விட்டு வெளியேற போகிறார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்டிற்கு போக போகிறார்கள். நாமும் இதைத்தான் அணிந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் நமக்கு சொல்லித் தருகிறார் இல்லையா? கச்சை அணிந்து கொள்ள வேண்டும், எதை நீங்கள் தலைச்சீராக அணிந்து கொள்ள வேண்டும், எதை நீங்கள் இந்த கவசமாக அணிந்து கொள்ள நமக்கு சொல்லித்தராரே. பைபிள் படிக்கிறவங்களுக்காக தான் இதை பேசுறேன், தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியாது. ஆகவே இதையெல்லாம் நாம் அணிந்து கொண்டு நாம் இந்த புளியாத அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் உண்டு கொண்டே, அவருடைய ரத்தத்தை குடித்துக் கொண்டே நாம் இந்த பயணத்தில் இருந்தால் நாம் யாராக இருக்கிறோம்? திருச்சபையில் கட்டப்பட்ட திருச்சபையின் ஒரு கல்லாக இருக்கிறோம். நம் மேலும் திருச்சபை கட்டப்படும். நாமும் பாறையாக இருக்கிறோம் அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே. ஆகவே இத்தகைய உணர்வுகளோடு நாம் கடவுள் ஒருவரே, அவர் மகன் ஒருவரே, அந்த ஒருவர் வழியாகத்தான் நாம் மேலேற முடியும் என்ற உணர்வை நாம் பெற வேண்டும். ஒரு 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 ஸ்ட்ராங் முடிவெடுத்து நாம் அந்த வழியை தேர்ந்து கொள்ள வேண்டும். புதிய வழிக்குள் நாம் போக வேண்டும். கிறிஸ்துவை மட்டுமே தேடுகிற அந்த வழிக்குள் நாம் போனால் நாம் மீட்படைவோம். அறிக்கை செய்பவர்கள் மீட்படைவார்கள். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று தேவாவியின் ஏவுதலால் அன்றி எவனும் அறிக்கையிட முடியாது. இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று அறிக்கையிட்டால் அவன் மீட்படைகிறான். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று தன் உள்ளத்தில் விசுவசித்தால் அவன் கடவுளுக்கு ஏற்புடையவனாக மாறுகிறான். திருச்சபை இப்பேற்பட்ட வெகு சிலரால் தான் அது திருச்சபை என்று சொல்லப்படுகிறது. இருக்கிறதெல்லாம் திருச்சபை கிடையாது. கட்டடம் கட்டடம் சார்ந்தது, பணத்தை சார்ந்தது, நிர்வாகத்தை சார்ந்ததெல்லாம் திருச்சபை அல்ல. ஆகவே இதை நாம் ஆழ்ந்து உணர்ந்து இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.